Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Government அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்காக ரேங்க் லிஸ்ட்டு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எல்லா காலேஜும் அவங்கவுங்களோட வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு type of rank list release பண்ணுறாங்கன்னு இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். அதனுடைய வீடியோ லிங்கை கூட இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். General rank list, community rank லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு லிஸ்ட்டாக கூட காலேஜஸ் வந்து வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட் அப்படின்னா அந்த காலேஜுக்கு அப்ளை பண்ண அத்தனை ஸ்டூடெண்ட்ஸினுடைய ரேங்கையும் ஒரே லிஸ்ட்டாக கொடுக்கறது, கம்யூனிட்டி வைஸ் பிரிக்காம ஒரே லிஸ்ட்டாக கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து ஓசியில் இருக்கலாம், ரெண்டாவது வந்து எம்பிசியில் இருக்கலாம், மூணாவது எம்பிசியில் இருக்கலாம், 4 பிசியில் இருக்கலாம், 5 வந்து எஸ்சியில் இருக்கலாம், 8 வந்து எஸ்டியில் இருக்கலாம். ஸோ மாறி மாறி, அதாவது கட் ஆஃப் மார்க் ஆர்டர் தான். கட் ஆஃப் மார்க் அடிப்படையாக வச்சு ரேங்க் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கம்யூனிட்டி எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அதுதான் general rank list. So overall ஜென்ரலாக நம்ம வந்து இந்த காலேஜில் இந்த கோர்ஸுக்கு இந்த ரேங்க் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டு யூஸ் ஆகும். இன்னொன்று என்ன இருக்குன்னா கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் லிஸ்ட்டு. சரியா? அப்போ அந்த கம்யூனிட்டி இப்போ பிசி படி ஒரு லிஸ்ட்டு, அதே மாதிரி எம்பிசி படி ஒரு லிஸ்ட்டு. ஸோ இது மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து ரேங்க் லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி அவங்க வந்து வெப்சைட்டில் போடாங்கன்னா அது வந்து கம்யூனிட்டி ரேங்க் லிஸ்ட்டு தான். ஏன்னா முதல்ல வீடியோல எல்லாம் சொல்லியிருக்கேன், அட்மிஷன் அப்படிங்கிறது வந்து மாணவர்களுடைய கட் ஆஃப் மார்க்கும், 12th வாங்கின கட் ஆஃப் மார்க்கும் கம்யூனிட்டி அடிப்படையாக தான் வச்சு அட்மிஷன் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கம்யூனிட்டி மார்க் அடிப்படையாக வச்சு தான் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் கட் ஆஃப் மார்க் அடிப்படையாக வச்சு ரேங்க் வந்து கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல. ஸோ அப்போ இந்த ரெண்டுக்கு அடிப்படை ரேங்க் லிஸ்ட், அந்த கம்யூனிட்டி ரேங்க் லிஸ்ட் படி தான் அந்த ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கோட்டா இருக்கோ அதுக்கு வந்து அட்மிஷன் நடக்கும். ஓகேவா? ஸோ ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஜென்ரல் லிஸ்ட்ல எவ்வளோ இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கம்யூனிட்டி வைஸ் லிஸ்ட்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் நம்ம எந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்களோ அந்த கம்யூனிட்டியில அந்த கோர்ஸ்ல நம்ம அப்ளை பண்ண கோர்ஸ்ல எத்தனாவது ரேங்க் நம்ம இருக்கோம், நம்ம ரேங்க் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்கணும். ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டை நம்ம பார்த்தோம்னாலும் நம்ம கம்யூனிட்டியில நான் எத்தனாவது ரேங்க் வரேன் அப்படிங்கிறத பார்த்து நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். மற்றபடி எல்லாமே ஒன்று தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில காலேஜஸ் ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட் மட்டுமே ரிலீஸ் பண்றாங்க, சில காலேஜஸ் வந்து கம்யூனிட்டி ரேங்க் வைஸ் ரிலீஸ் பண்றாங்க லிஸ்ட்டை. இல்லை அப்படின்னா சம் காலேஜஸ் வந்து எல்லாமே டோட்டலாக எல்லாத்தையும் ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டையும் பப்ளிஷ் பண்றாங்க, கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் லிஸ்ட்டையும் பப்ளிஷ் பண்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ண பண்ண நம்ம சேனல்ல வீடியோ வரும். இன்னும் அந்த ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்ல இருந்து கம்யூனிட்டி ரேங்க் எப்படி கால்குலேட் பண்றதுன்னு இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. ஓகேவா? Thank you very much.